தனுசுராசிக்காரர்களே, அருமையான முறையில் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த வணக்கங்கள். தனுசுராசி தனுசுலக்னக்காரர்களுக்கு பூமிகாரகன் அங்காரகன் மங்களகாரகன் என்று சித்தரிக்கப்படுகின்ற இதுவரையில் விருச்சிகத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருந்த செவ்வாய் பகவான் இருபத்தேழாம் தேதி டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரவு பனிரெண்டு மணி முதல் பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை நாற்பத்தொன்று நாட்கள் வலுவாக தனது நட்பு கிரகமான பெருங்கொண்ட முழு சுபரான குருபகவானின் ஆட்சி வீட்டில் தனுசுமனையில் அமரவிருக்கிறார். தனுசுராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். செவ்வாய் ஜென்மராசிக்குள் வருவது அற்புதமான யோகங்கள் நிறைந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனென்றால் தனுசுராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியின் அதிபதியான குருபகவானுக்கு நட்பு கிரகமாக உள்ளார். செவ்வாயின் பார்வையில் குருவும் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே தான் குருவுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மராசியில் அமர்வதால் பல்வேறு விதமான புதிய வாய்ப்புகளை பிரபஞ்சம் கொடுக்கக்கூடியதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தனுசுராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டிலிருக்கும்போது பெற்றிருந்த ஆட்சி பலத்தைப் போலவே இன்னும் சொல்லப்போனால் சற்று அதிகமாகவே பலம் பெறக்கூடிய விதமாக தன்னுடைய நட்புகிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் இருபத்தேழாம் தேதி டிசம்பர் முதல் வலுவாக அமர்கிறார். செவ்வாய் பகவான் தனுசுராசிக்கு வருவது நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக அமைகிறது. ஏனென்றால் இந்த தருணங்களில் செவ்வாய் குரு பரிவர்த்தன யோகம் அருமையான முறையில் ஏற்படுகிறது. மேஷம் ராசியில் குரு அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் தனுசுமனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை பார்க்கிறார். இந்த செவ்வாய் குரு மங்களயோகத்தால் நல்லபல மங்களகாரியங்கள் நிகழ உள்ளது. ஜனவரி பதினேழாம் தேதி வரை செவ்வாய் பகவான் சூரிய பகவானுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். சூரிய மங்களயோகம் உண்டாகிறது. இவ்வாறான அமைப்புகள் மிக மிக அற்புதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் செவ்வாய் பகவான். பூமிகாரகன் மங்களகாரகன் கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக சிறப்பான அமைப்பில் மிக வலுவாக மூன்று ஆறு பனிரெண்டு இடங்களில் அமர்ந்தால் அளவற்ற முறையில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பார். அதேபோன்று ஐந்து ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போதும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை அருமையான முறையில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார். ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது அவ்வளவு நன்மை வாய்ந்த ஒரு அமைப்பாக கருத முடியாது. அதேபோன்றுதான் இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சில சிக்கல்கள் சிரமங்கள் இருக்கும். தற்போது செவ்வாய் பகவான் தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசுராசிக்குள் வருவதால் இந்த காலகட்டத்தில் பிரபஞ்சம் கொடுப்பதை யாராலும் மாற்ற முடியாது.
பூமிகாரகனாக மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மிகவலுவாக இந்த தருணங்களில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் அதுமட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களையும் கொடுக்கப் போகிறார். பல்வேறு விதமான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களுக்கு சிக்கல்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார். ஏனென்றால் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் செவ்வாய்தான். வேகத்தை அதீதமாக வழிநடத்தக்கூடிய அபாரமான ஆற்றல் வீரம் கொண்டவராக திகழ்கிறார். குழப்பமான மனநிலையை தெளிவுபடுத்தி ஒரு செயலை நேர்த்தியாக செய்வதற்கான மனதைரியத்தையும் வீரத்தையும் விவேகத்தையும் கொடுப்பவர் செவ்வாய் பகவான்தான். அதிலும் குறிப்பாக தற்போது அவருடைய நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசுமனையில் அமர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. தொழில்துறையிலும் தனது ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக வெளிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் மிகவும் கடினமான சவால் நிறைந்த விஷயங்களை பணிகளை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களை உறுதி செய்கிறார். இந்த தருணத்தில் பல்வேறு விதமான போட்டிகள் பொறாமைகள் அதிகமாக இருந்தாலும் சாதிப்பதற்கான நல்ல ஒரு வீரத்தை அபரிவிதமான அளவில் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக விளையாட்டுத்துறை மருத்துவத்துறை பாதுகாப்புத்துறை என அனைத்திலும் நல்லதொரு மாற்றத்தை வாரி வழங்கக்கூடிய வலிமையான நிலையில் இருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் செவ்வாய் தனித்து இருப்பதை விட மற்றொரு கிரகத்துடன் சேரும்போது பல்வேறு விதமான யோகங்களை வாரி வழங்குவார். ஆனால் குறிப்பாக செவ்வாய் பகவான் சனி பகவானுடன் இணைந்திருக்கும் போது அவ்வளவு நன்மை கிடைக்க இயலாத ஒரு நிலையாக கருதப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய்க்கு சனி பகவான் சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகைகிரகமாக பார்க்கப்படுவதால் செவ்வாய் பகவான் சனி பகவானுடன் இணையும் போது அவ்வளவு சிறந்த நன்மை கிடைக்காது. ஆனால் அதே சமயம் இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் கூட்டு சேர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார். செவ்வாய் சூரியனுடன் இணைவது பல்வேறு விதத்தில் யோகங்கள் நிறைந்த நிலையாக பார்க்கப்படுகிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட அரசு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைவதன் காரணமாக எந்தவிதமான பணிகளாக இருந்தாலும் அபாரமான முறையில் துரிதமாக வேகமாக செயல்படுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. செவ்வாய் சூரியனுடன் இணைவதால் இந்த தருணத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறந்த மாறுதல்களை விரைந்து பெறுவதற்கான யோகங்களை செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். அது மட்டுமல்லாது செவ்வாய் ஆண் கிரகமாக பார்க்கப்படுகிறார். பெண் கிரகமாக உள்ள சுக்கிரனுடன் இணையும்போது பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடந்தேறும். குருபகவானுடன் இணைந்தால் அபரிவிதமான செல்வ செழிப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அதேபோல் சந்திரனுடன் இணையும்போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அளப்பரிய அளவில் வெளிப்படுத்தப் போகிறார். இந்த தருணத்தில் சந்திரனுடனும் சூரியனுடனும் சேர்ந்திருக்கிறார். அது மட்டுமில்லாது மிக விரைவில் புதன் பகவானுடனும் சுக்கிர பகவானுடனும் தனுசுமனையில் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் பகவான் தனுசுமனையில் சஞ்சரிக்கும்போது பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது.
ஏனெனில் செவ்வாய் பகவான் சனி பகவானுடன் இணையவில்லை. அதுமட்டுமல்லாது சனி செவ்வாய் பார்வையும் ஏற்படாததால் பல சிரமங்கள் சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய பலகிரக நிலைகளுடன் இணையும்போது மட்டுமல்லாது குருபகவானின் சுப பார்வையும் அபரிவிதமாக இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் மீது அதீதமாக விழுகிறது. செவ்வாயின் மீது குருவின் சுப பார்வை அதிகமாக விழக்கூடிய இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டதை விட மிகச்சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சனி கும்பராசியில் அமர்ந்து விருச்சிகராசியை பார்க்கிறார். அது அவ்வளவு நன்மை அளிக்கக்கூடிய அமைப்பு இல்லை. எனவே தற்போது செவ்வாய் தனுசுராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு என்பது பிரபஞ்சம் கொடுக்கவிருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். செவ்வாயின் அமைப்பு மிக அற்புதமான சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட நட்பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் ஏற்படுகிறது. செவ்வாயின் அமைப்பு இப்படியாக இருக்க தனுசுராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக ஜென்மராசிக்குள் நுழைவது பலவகையில் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மங்களகாரகன் ஜென்மராசியில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். திட்டமிட்டதை விட சுப நிகழ்வுகளில் பன்மடங்கு மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு தருணங்களில் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து வந்த நிகழ்வுகளில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நாலு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் அவருடைய சுப பார்வை மிக அதீதமாக கிடைக்கிறது. நான்காமிடமாகிய சுகம்ஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு விதமான சுப விரயங்களும் மங்களகரமான நிகழ்வுகளும் நடைபெறப் போகின்றன. ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. அலைச்சல் ஏற்பட்டாலும் அதற்கான ஆதாயம் மிக அபரிவிதமாக கிடைக்கும். சப்தம பார்வையால் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். ஏழாம் பார்வையால் ஏழாமிடத்தை வலுப்படுத்துவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீண்ட காலங்களாக திருமண தடைகளை சந்தித்து வந்த திருமண வயதிலுள்ள தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறும். என்பது மட்டுமல்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கின்ற தனுசுராசி காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடக்கும். மேலும் நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் தனுசுராசி தனுசுலக்னம் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்களும் உள்ளது. தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து வந்த பல நிகழ்வுகளில் நல்லதொரு மாற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார்.
அது மட்டுமல்லாது எட்டாமிடத்தை பார்க்கிறார் செவ்வாய். அஷ்டமஸ்தானத்தை மிக வலுவாக பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. பல்வேறு விதமான அஷ்டம பாதிப்புகள் விலகுவதால் திட்டமிட்டதை விட நல்லபல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தனுசுராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. தனுசுராசிக்காரர்களுக்கு ஜென்மராசியில் நுழைந்தால் பூமிகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிய நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமையப்போகிறது. சனி குரு போன்ற பல கிரக நிலைகளும் சாதகமாக சஞ்சரிப்பது இதை உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தை மேன்மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசுராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து ஏதேனும் ஒரு முருகப்பெருமான் ஆலயம் சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை கமெண்ட் லைக் செய்யவும். உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். மேலும் நமது சேனலில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ராகுகேது பெயர்ச்சி பலன்கள், sani peyarchi பலன்கள், குருபெயர்ச்சி பலன்கள், புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத பலன்கள், குருபெயர்ச்சி காதல் பலன்கள், புதுவருட காதல் பலன்கள், மாத காதல் பலன்களுக்கான வீடியோக்கள் பதிவு செய்துள்ளேன். அவைகளையும் ஒரு எட்டு பாருங்கள், பயன்பெறுங்கள். மேலும் நமது சேனலில் உள்ள ஜாயின் என்ற பட்டனை அழுத்தி நமது சேனலில் உறுப்பினராகிக் கொள்ளுங்கள்.